வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய கைப்பாவையாக இருக்கிற அமலாக்கத்துறை இடி இன்றைக்கும் உச்ச நீதிமன்றத்துல சரமாரியா தாக்கப்பட்டிருக்கு, வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதுல கூடுதல் விசேஷம் என்னன்னா, சொலிசிட்டர் ஜெனரல் அவர் யாரு? ஆளுகிற ஒன்றிய மோடி அரசினுடைய தலைமை வழக்கறிஞர். அந்த தலைமை வழக்கறிஞரே ஈடியோட தலைவலி தாங்கலங்க, பாட்டுக்கு எடுத்தவாது எழுதிட்டு போயிட அறவே காட்டுத்தனமா என்று உச்ச நீதிமன்றத்துல பேசியிருக்கார். இது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. உங்களுக்கு தெரியுங்க, இடி ஒரு கைப்பாவை, மோடியின் கைப்பாவை. மோடி காட்டுற இடத்தெல்லாம் பாயிறது தான் ஈடியோடைய வேலை. தொண்ணூத்தி ஏழு சதவீதத்திற்கு மேலாக எதிர்கட்சிகள் மேலதான் இடி வழக்கு போடும். இந்த விசாரணை சோதனை எல்லாமே எதிர்கட்சியினர் மேலதான் நடக்கும். அதுல ஒரு சதவீத வழக்கு கூட இன்னையும் முடியல, தீர்ப்பாகல, இன்ன வரைக்கும் வழக்காவே இருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சிறையில இருந்தாங்க. அவங்களுக்கு ஜாமீன் கேட்கும் போதெல்லாம் கொடுக்காம ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி இழுத்தடிச்சுட்டே இருந்தது இடி. பல தலைவர்களையும் பல எதிர்கட்சி தலைவர்களையும் உச்ச நீதிமன்றம் தான் விடுதலை செய்திருக்கு. இடி வந்து அதுக்கு தடையா தான் நின்னாங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்தை மிரட்டி காசு வாங்கணுமா இடி அனுப்பிடுவாங்க. ஒரு பெரிய நிறுவனமா இருக்கும், அது பெரிய பெரிய சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய நிறுவனமா இருக்கும். இடி அனுப்பி காசை பிடிக்கிடுவாங்க, இடி அனுப்பி மிரட்டுவாங்க, அடுத்த முறை ஐம்பது கோடி ரூபாய் அவங்க கொடுத்துருவாங்க. இப்படியாக வசூல் செய்வதற்கு அடியாளாகவும் இடியை மோடி அரசு பயன்படுத்திட்டு இருக்கு. அதெல்லாம் உச்சபட்சம் என்னன்னா, தமிழ்நாட்டிலே அதற்கு உதாரணம் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு. ஒரு வழக்கு இருக்கு, அதுல உண்மை இருக்குன்னா நீ அதை விசாரிச்சு தண்டனை கொடு, சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்குமோ எடு. ஆனா அவரை தூக்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு மேலாக சிறையில போட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியிற வரைக்கும் அவர் வெளியே விடலைங்க. ஒண்ணுன்னா செஞ்சாங்க. திடீர்னு ஒரு பென் டிரைவ் எடுத்துட்டு போவாங்க, என்ன ஏன்னு கேட்டா இதுல ஒரு ஆதாரம் சிக்கி இருக்குன்னு. திடீர்னு நாலு பேப்பர் எடுத்துட்டு போவாங்க. சரி மொத்தமா எடுத்துட்டு வாயான்னு கேட்டா, நாங்க வந்து ஆயிரக்கணக்கான வழக்கு இருக்கிறதுனால ஜெராக்ஸ் எடுக்க முடியல எங்களால, அது கொஞ்சம் டைம் கொடுங்க, இப்படி டைம் கொடுங்க டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு புதிய புதிய மனுவை போடுறது, புதுசா ஆதாரத்தை சேர்க்கறது எல்லாம் ஒரு கட்டத்துல நீதிமன்றமே கடுப்பாயிடுச்சு. என்னையா அந்த பென் டிரைவை எப்பயா சேர்த்தீங்க? வழக்கு தொடங்கும் போது இந்த பென் டிரைவ் இல்லையில, இப்ப எப்படி வந்துச்சு அப்படின்னு உச்ச நீதிமன்றமே சங்கில மிதிச்சது. அப்படி செந்தில் பாலாஜி அவர்களை உள்ள வச்சுட்டு, அதாவது ஜெயிலே வச்சுட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சா நாம ஒரு ஆறு ஏழு இடத்துல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நப்பாசப்பட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி உள்ள இருந்தே ஸ்கெட்சை போட்டு மொத்தமா அந்த கொங்கு மண்டலத்தை முடிச்சு விட்டார். இதான் அரசியல். சரிங்க, பயப்படுறவங்க எதிர்க்க துணிச்சல் இல்லாதவங்க அவங்களோட போய் ஐக்கியமாயிருவாங்க பாஜக கூட. என்னால எதிர்க்க முடியாதுப்பா, நான் நிறைய ஊழல் பண்ணிட்டேன், பாஜக கூட போனாதான் எனக்கு பாதுகாப்புனா பாஜக பக்கம் போயிருவாங்க. ஏக்நாத் ஷிண்டே நம்ம மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் தான் சிவசேனாவை உடைச்சுக்கிட்டு மந்திரி எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் அங்க சேர்ந்தவர். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் அவர் போய் அவங்களோட ஐக்கியமாகி வேற ஒரு கட்சியை உருவாக்கி அவங்களோட சேர்ந்துட்டாரு. அவர் புனிதர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அஜித் பவார் தேசியவாத congress, அவரும் போய் அவங்களோட கூட்டணி வச்சு புனிதர் ஆயிட்டாரு. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா சுவேந்து அதிகாரி, இவர் திரிணாமுல் congress, நம்ம சாரதா சிட்பண்ட் சூழல்ல பலாயிரம் கோடி அடிச்சவர். இவர் அங்க போய் சேர்ந்து bjp ஐக்கியமாயிட்டார், bjp நேரடியா சேர்ந்துட்டாரு. அதே மாதிரி மணிஷ் சிசோடியா, ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சராக டெல்லியில இருந்தவர், அவரை தூக்கி ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள போட்டு அவர் மிரட்டுது இடி, ஒழுங்கா வந்து bjp கட்சியில சேரு, இல்லன்னா நீ வெளியே போக முடியாதுன்னு அவரை மிரட்டுது. அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, என் கழுத்தறுத்தால அறுத்துக்குவே ஒரு ஏன் நான் பாஜக சேர மாட்டேன்னு சொல்லிட்டேன், என்னை இடியுடைய அதிகாரிகள் மிரட்டினாங்கன்னாரு. இதுதான் இடியோடைய வேலை. தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு அண்ணன் தம்பிங்க, அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேல வயசானவங்க, அவங்களுக்கு இடி ஒரு மெமோ அனுப்புது. மெமோ அனுப்பி என்னடான்னு பார்த்தா அவங்க அட்ரஸ்க்கு மேல பறையர் அவங்க தெரு. அப்ப உள்ள இருக்கிற வேணா சொல்றான், சாதி எல்லாமே அங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இடி என்ன வழக்கா அதானே பேசணும். பறையர்னு மேல போட்டு அவங்க ரெண்டு ஐயாவுடைய அட்ரஸை எழுதி அங்க அதை அனுப்புனா அப்புறம் அங்க இருக்கிற தோழர்கள்லாம் அதை கையில எடுத்து வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில என்ன நடந்திருக்குன்னா, லோக்கல்ல இருக்கிற bjp காரன், இடி எவ்வளவு தரங்கட்டு போச்சுன்னு பாருங்க, லோக்கல்ல இருக்கிற bjp காரன் ஈடியோட நின்னுக்கிட்டு ஈடிய பயன்படுத்திக்கிட்டு அவங்க வச்சிருந்த ஒரு ஆறு ஏக்கர் நிலத்தை அபகரிக்கிறதுக்காக ஓராண்டுக்கு மேல தொடர்ந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கடைசியில அது முடியாம போனோம்னா ஈடியை துணை கூட்டிட்டு வரான். அப்புறம் நம்ம ஆளுங்க வச்சு அடிச்ச உடனே தலை தெறிக்க ஓடி போச்சு இடி. இதே திண்டுக்கல்ல ஈடியை சேர்ந்த ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கியிருக்காரு பழைய கேஸுக்கு ஒரு மருத்துவர்கிட்ட. அதை நம்ம போலீஸ், நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் அடிச்சு கண்டுபிடிச்சு அசிங்கப்படுத்தி அவரை உட்கார வச்சாங்க. ஆக இடி லஞ்சம் வாங்குவது, மிரட்டுவது, அதிகாரிகளை மிரட்டி காசு புடுங்குறது, ஏழை எளிய மக்களுடைய நிலத்தை புடுங்குறது, பாஜக காரன் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்றானோ அவனுக்கு பூரா சப்பக்கட்டு கட்டுறதுன்னு கூட நின்னு கொள்ளையடிக்கிற ஒரு அமைப்பாக இருக்கு. இன்னைக்கு என்ன வந்துச்சுன்னு கேக்குறீங்களா? உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, சத்தீஸ்கர்ல மதுபான ஊழல் வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்குல சசிபாலான்ற ஒரு அம்மா கைது செய்யப்படுறாங்க. எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல கைது செய்யப்படுறாங்க. நெருக்கி ஒரு ஒன்றரை ஒன்னே கால் வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு, நெருக்கி ஒன்றரை வருஷம் ஆக போகுது. அவங்க கைது செய்யப்படுறாங்க. பல முறை ஜாமீன் மனு போடுறாங்க, ஜாமீன் மனுவை ஏத்துக்க மாட்டேன்றாங்க இந்த இடி. அப்ப இன்னைக்கு அவங்களுடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வருது. அதுக்கு ஒரு பதில் மனுவை இடி தாக்கல் பண்ணிருக்கு. அந்த பதில் மனு தான் இடி சிக்கி சீரழிய காரணம். அதுல உச்சபட்சமா உச்ச நீதிமன்றத்துக்கு வழிகாட்டுற வேலையை பண்ணிருக்கு. பண மோசடி தடுப்பு சட்டம் நாற்பத்தஞ்சு ஒண்ணுல ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த ஜாமீன் கொடுக்கறதுல பெண்களுக்கு நெகோசியேஷன் உண்டு, அவங்களுக்கு விதிவிலக்கு உண்டு அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. ஆனா ஈடி என்ன சொல்லுதுன்னா, அப்படிலாம் கிடையாது, நாங்க நினைக்கிற வரை இந்த அம்மா உள்ளதா இருக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல பதில் மனுவை போட அதுதான் இப்ப சிக்கலாயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்தை அடாலிட்டே சொன்னாங்க, எனக்கு நீ டீச் பண்ணாத, நீ யாரு, எனக்கு என்ன சட்டத்தை சொல்லி தர்ற, எனக்கு நீ டீச் பண்ணாத, உன் ஜோலியை பார்த்துட்டு போன வச்சு துவைச்சிருச்சு. ஒரு கட்டத்துல நீதிமன்றத்துக்கு வழிகாட்டுறதுக்கு ஈடிக்கு ரைட்ஸ் கிடையாதுப்பா, ஜோலியை பார்த்துட்டு ஓரமா போகணும்னு அந்த வழக்குல ஆஜராக வந்தவர் யார் அப்படின்னா கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு. அவர் என்ன பண்ணிவிட்டாருன்னா உள்ள வந்து மண்டையில அடிச்சிருக்காரு. இவங்களோட நான் வந்து தாலி இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சியா, இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, குறுக்குத்தனமா கிறுக்குத்தனமா அரைவே காட்டுத்தனமா இந்த பதில் மனுவை தாக்கல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிமன்றத்துல அவரே சொல்றாரு, அமலாக்கத்துறை அரைவே காட்டுத்தனமா பதில் மனு தாக்கல் பண்ணிருக்கு. அதுவும் எங்க யாரையுமே அது வந்து கன்சல்ட் பண்ணல. ஒண்ணு புலனாய்வு அமைப்புகளை தொடர்பு கொண்டு இந்த வழக்கினுடைய தன்மை குறித்து பேசல, அல்லது நீதிமன்றத்துல இருக்கிற எங்க நாங்க அந்த வழக்காக போராடுறோம், வழக்காடுறோம், எங்க கிட்டயே அது குறித்து எதுவுமே பேசல. வழக்கறிஞர் மூலமாகவும் அது வந்து பதிவு செய்யப்படல. உங்களுக்கு புரியுதா? வழக்கறிஞர் மூலமாகவும் பதிவு செய்யப்படல. அது இடி வந்து புலனாய்வு அமைப்புகளோட ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு மனுவை தயார் பண்ணாம இந்த பிரமாண பத்திரத்தை குத்து மதிப்பா அதுவா போட்டு தயார் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதனால இதுக்கு எனக்கு எங்களால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் தலையில அடிச்சுட்டு கதறி இருக்காரு உச்ச நீதிமன்றத்துல. உடனே உச்ச நீதிமன்றம் சொல்றது, என்னையா நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நாடகம் நடக்குதுங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க நினைக்கிற போது ஒருத்தரை வெளியேற்றணும் அப்படின்ற ஐடியாலஜியை வச்சுக்கிட்டு அதை மறைமுகமா வச்சுட்டு அந்த வேலை பாக்குறீங்களா? நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்பதான் ஒருத்தரை வெளியேற்ற முடியும், அதுதான் உங்களுடைய ஐடியாவா? அது எப்படிங்க நீங்க கலந்து ஆலோசிக்காம ஒரு பதில் மனுவை தாக்கல் பண்ணுவீங்க அப்படின்னு போட்டு கும்மி கொதறி விட்டுருச்சு. வழக்கறிஞர்கள் மூலமா தான் நீதிமன்றத்துல இந்த பதில் மனு தாக்கல் பண்ணிருக்கணும். அது கூட தெரியாம இந்த அரை வேக்காட்டு கும்பல் நேரடியா பண்ணிருக்கேன், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. நியாயம் தானேங்க, வழக்கறிஞர் தான் வாதாட போறாரு, சட்ட நுணுக்கத்தோட அவரோட கலந்து ஆலோசித்தானே போடணும். அரை வேக்காட்டு தானே போட்டிருக்காங்க. உடனே இந்த சொலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு, ஐயா சாமி எங்களுக்கே தெரியல, இவங்க பூரா குழம்பி போய் கிடக்குறாங்க, உள்ள என்ன உள்ளடி வேலை நடக்குதுன்னு தெரியல, உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை போய் பார்க்க வேண்டியிருக்கு. சோ இந்த பதில் மனுவை தாக்கல் செய்த அதிகாரியை நீதிமன்றத்துல ஆஜராக நாங்க உத்தரவு போட்டிருக்கோம், அவங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்க, ரெண்டாவது நீதிமன்றத்திலே ஆஜராவாங்கன்றாங்க. அதாங்க பொய்யும் புரட்டையும் திரும்ப திரும்ப பேசி ஒரு அடியாள் வேலையை இன்னைக்கு ஈடி பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் சட்டத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நீதிமன்றத்துக்கு அட்வைஸ் பண்ற இடத்துக்கு வந்து நிக்குது.
மோடி இருக்கிற தைரியத்துலதான் இடி இவ்வளவு அயோக்கியத்தனமான வேலைகளை செய்யுது. அதனாலதான் ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் மோடியினுடைய தலைமை வழக்கறிஞரால பேச முடியல. அவர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி கையை கட்டி நிக்கிறாரு, அசிங்கப்பட்டு தலையில அடிபட்டு நிக்கிறாரு. கடைசியில நாங்க வந்து துறை ரீதியா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், இதுல ஏதோ உள்குத்து வேலை இருக்குன்னு அவரே ஒத்துக்கிறார். இந்த பதில் மனுல உள்குத்து வேலை இருக்கு, இதை தாக்கல் செய்த அதிகாரிகளை நாங்க உடனே ப்ரொடியூஸ் பண்றோம், நீதிமன்றத்துல வச்சு செய்யுங்க அப்படின்னு அவரே பேசினார்னா எவ்வளவு கேடுகட்டத்தனமா மோடியினுடைய இடி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, வர செவ்வாய்க்கிழமை வரை வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்து பதில் மனுவை சரி பண்ணி அதை சரியா ப்ரொடியூஸ் பண்றோம், அந்த வேலையெல்லாம் எங்ககிட்ட காட்டாதீங்க, இது முதல்ல சட்டத்திற்கே புறம்பானது, உங்க பதில் மனு சட்டத்திற்கு எதிரானது, சட்டம் கொடுத்திருக்கின்ற குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பை நீங்க தட்டி பறிக்கிறீங்க, என்னையா பேசிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு திர்றீங்க அப்படின்னு. அப்ப இந்த மனுதாரர் சார்பா பேசின வழக்கறிஞர் சொல்றாங்க, அவர் வந்து மூத்த வழக்கறிஞர் மீனாட்சி அரோரா, அவங்க பேசும்போது திட்டமிட்டு இடி வேண்டுமென்றே இந்த வழக்கை புனைந்து அவங்க நினைக்கிற வரைக்கும் ஜெயில வச்சிருக்கணும் குற்றம் சாட்டப்பட்டவரைன்றதான் இதுக்குள்ள இருக்கிற அயோக்கியத்தனமான முடிவு, இதை நீதிமன்றம் ஒத்துக்க கூடாதுன்னு சொன்ன உடனே நீதிபதிகள் அதை அங்கீகரிச்சுட்டு ஈடியினுடைய மனுவை தூக்கி மூஞ்சில் அடிச்சுட்டு அந்த அம்மாவை ஜாமீன்ல விடுதலை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இடி அசிங்கப்பட்டதும் இல்ல, மோடியும் சேர்ந்து அசிங்கப்பட்டிருக்காரு. காரணம் என்ன தெரியுமா? மோடியினுடைய வலுவான ஆட்சி, மோடியினுடைய வலுவான இந்தியா, மோடியினுடைய த தரமான இந்தியா அப்படின்னு உருட்டி விட்டதெல்லாம் ஒண்ணு இல்லாம உடைஞ்சு மோடியோ அவருக்கு கூட நிக்கிற ஈடியோ தரங்கட்டது என்று உச்ச நீதிமன்றம் காரி துப்பி இருக்கிறது.